இப்படத்தின் மூலம் நன்கு வளர்ந்துள்ள வாழை மரத்தின் வாழைத்தாரை காணலாம்.
வாழை தட்பவெட்ப நிலை, வெப்பம் மற்றும் மிதவெப்ப மண்டலங்களில் பயிர் செய்யப்பட்டு வருகின்றன. மண் வளம் நல்ல வடிகால் வசதியுள்ள வளமான மண் வாழை வளர்ச்சிக்கு தேவைப்படுகிறது. எல்லா வகை நிலங்களில் பயிரிட்டாலும் வண்டல் மண் வாழை பயிரிட சிறந்ததாகும்.
பருவம் தை, பங்குனி ஆகிய பட்டங்களில் பயிரிடலாம். ரகங்கள்: திசு வாழை, குள்ள வாழை, கிராண்ட் நைன், பூவன், நேந்திரம், ரஸ்தாளி, ரொபோஸ்டா, மோரிஸ், செவ்வாழை.
கட்டை தேர்வு. ஈட்டி இலை நோய் தாக்காத ஒன்பது முதல் பனிரெண்டு பட்டையுடைய கன்றாக இருக்க வேண்டும். கட்டையின் அளவு ஒன்றரை முதல் இரண்டரை கிலோ கட்டைகளை தேர்வு செய்ய வேண்டும். ரொபோஸ்டா ஏக்கருக்கு ஆயிரத்து இருநூற்று பத்து கட்டைகள், மோரிஸ் ஏக்கருக்கு ஆயிரத்து நானூற்று பத்து கட்டைகள், பூவன் மற்றும் ரஸ்தாளி ஏக்கருக்கு தொள்ளாயிரம் கட்டைகள்.
கட்டை நேர்த்தி. வாழைக்கட்டையை நடவிற்கு முன் சேற்றில் நனைத்தெடுத்து பின் அதன் மேல் பியூரடான் இருபது கிராம் கட்டையில் தூவி நடவு செய்ய வேண்டும். நடவு நிலம் தயாரித்தல். நாலைந்து உழவு செய்ய வேண்டும். ஏக்கருக்கு தொழு உரம் ஐந்து டன் போட வேண்டும்.
நடவு முறை. ஒரு அடி குழியெடுத்து அதில் கட்டையின் கிழங்கு பகுதியிலிருந்து மேலாக இருபது சென்டிமீட்டர் உயரத்தில் வெட்டிய கட்டையை குழியில் வைத்து மண்ணை போட்டு நன்றாக மிதித்து விட வேண்டும். பயிர் இடைவெளி ரொபோஸ்டா ஆறுக்கு ஆறு அடி, மோரிஸ் ஐந்தரைக்கு ஐந்தரை அடி, பூவன் மற்றும் ரஸ்தாளி ஏழுக்கு ஏழு அடி. உயிர் உரம் பத்து கிலோ அசோஸ்பைரில்லம், பத்து கிலோ பாஸ்போபாக்டீரியா, ஐந்து கிலோ ட்ரைகோடெர்மா விரிடி மூன்றையும் கலந்து அதில் ஆறிய மக்கிய தொழு எரு இருநூறு கிலோவும் கலந்து நடவு செய்த முப்பதாம் நாள் வாழைத்தாருக்கு அருகில் வயலில் ஈரம் இருக்கும் பொழுது ஒரு கட்டைக்கு இருநூற்று ஐம்பது கிராம் என்ற அளவில் போட வேண்டும். உரமிடுதல். ஒரு ஏக்கருக்கு தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து நூற்றி பத்து முப்பது முன்னூற்றி முப்பது என்ற விகிதத்தில் உரம் இட வேண்டும். வாழை மரம் ஒன்றுக்கு ஐநூற்றி ஐம்பது கிராம் அமோனியம் சல்பேட், இருநூற்றி ஐம்பது கிராம்.